விடுறீங்க அப்படின்னு கேட்டு கேட்டு பார்த்துட்டு கடைசியில் அதற்கு ஒரு தீர்வு கிடைக்காத போதுதான் அந்த போராட்டம் வேறு வடிவத்தை எடுத்தது. அதனால நான் சொல்றேன், எனது அருமை மன்சூராக இருக்கலாம், தம்பி நெப்போலியனாக இருக்கலாம், தம்பி குமாராக இருக்கலாம், கார்த்திகாக இருக்கலாம், சனாவுல்லாவாக இருக்கலாம், இங்கு எண்ணற்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய இந்த ஒருங்கிணைந்த மாவட்ட நிர்வாகிகளாக இருக்கலாம். உங்கள் நீங்கள் தேவையில்லாத சண்டைகளில், தேவையில்லாத சச்சரவுகளில், தேவையில்லாத பிரச்சனைகளில் உங்கள் மீது வழக்கு வரக்கூடாது. ஒரு வழக்கு உங்களுக்கு வருகிறது என்று சொன்னால் அது ஒட்டுமொத்த இந்த மனித சமூகத்திற்கு நன்மை பயக்கக்கூடியதற்காக வழக்கை சந்திக்கக்கூடிய இளையோராக நாம் இருக்க வேண்டும். நான் உள்பட அனாவசியமான சண்டை, சங்கிகள் எங்கேயாச்சும் கத்திட்டு போட்டு நமக்கு அதை பத்தி கவலையே இல்லை. அவனுடைய வேலை பீகார்ல எடுபடலாம், அவனுடைய எஸ்ஐஆர் பீகார்ல எடுபடலாம். இது தமிழர் நிலம், இங்க நெடுபடாது. இங்கு நாங்கள் பக்குவப்பட்டிருக்கிறோம், பண்பட்டிருக்கிறோம், புரிதலோடு நாங்கள் இருக்கிறோம். நிச்சயம் உங்கள் கேப்மாரி அரசியல், கீழ்த்தரமான அரசியல், அநாகரிக அரசியல், மாட்டுக்கறி அரசியல், மதத்தின் பெயரால் அரசியல், ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே கலாச்சாரம், ஒற்றை வாக்கு, ஒற்றை ஓட்டு, ஒரே குடும்ப அட்டை, இதையெல்லாம் கொண்டு வந்து இங்க திணிச்சு எப்படியாவது தமிழ்நாட்டை கைப்பற்றணும் என்ற உங்கள் கனவு ஒருபோதும் இப்போது சாத்தியப்படுவதற்கு வாய்ப்புகளே இல்லை. அதை சாத்தியம் இல்லாம ஆக்குவதற்காகத்தான் இளைய தலைமுறை நாங்கள் உருவாகி வருகிறோம். நாங்கள் ஒரு புரிதலுக்கு வருகிறோம். மன்சூர் நினைச்சா அவர் கூட இருக்கிற இந்த ஆயிரக்கணக்கான இளைஞரோட திரட்டிட்டு போய் நாளைக்கு திமுகவிலேயே அண்ணா திமுகவிலேயே ஒரு சீட்டு வாங்கலாம். எங்க சிபிஎஸ் கார்த்திக் அம்மா ஏற்கனவே சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அவர் நினைச்சா அவர் ஒரு ஆயிரம் பேரோட நாளைக்கு இணைகிறாரு. அவர் நினைச்சா நாளைக்கு திமுக அண்ணா திமுகவில் போய் ஒரு மாமன்ற உறுப்பினர் ஆகலாம். ஆனா அதே மாதிரி இங்க வந்திருக்கிற எண்ணற்ற என்னை நம்பி வந்து அணி அணியா இங்கு கட்சியில இணைகின்ற எல்லா கூட்டமும் ஆளுங்கட்சியை நோக்கி போகாமல், அடுத்தது நாங்கள் தான் என்று சொல்லுகின்ற அதிமுகவை நோக்கி போகாமல், ஐம்பத்தி ஆறு இஞ்சி மார்பு கொண்ட பாரதிய ஜனதா என்கிற இந்த கட்சி தான் தமிழ்நாட்டை ஆளப்போகுது என்று பேசி வருகின்ற கும்பலை நம்பி போகாமல் முந்திரி காட்டில் பிறந்த வேல்முருகனை நம்பி வருகிறது என்று சொன்னால் இதுதான் அரசியல் புரிதல், அரசியல் தெளிவு, இந்த ஒரு பார்வை. ஆக இப்படி வருகின்ற இளைஞர்களை அரசியல் படுத்தி, பண்படுத்தி, ஒரு புரிதலை உருவாக்கி, பொதுமக்கள் முகம் சுளிக்காத வண்ணம், பொதுமக்கள் அதோ இது ஒரு கட்சியா என்று ஏளனம் பேசாத வண்ணம் பொதுமக்களின் அன்பை பெறுகின்ற கட்சியாக இங்கே நம்முடைய தொழிற்சங்கத்தின் துணை செயலாளர் கார்த்திக் அவர்கள் இந்த பகுதி மக்களுடைய குடிநீர் பிரச்சனைக்காக, சாக்கடை வசதிக்காக போராடுகிறார். மன்சூர் அவர்கள் இங்கே இருக்கிற எண்ணற்ற மக்களின் மக்களுக்கான பட்டா பிரச்சனைக்கு போராடுகிறார். சிபிஎஸ் கார்த்திக் பட்டா பிரச்சனைக்காக போராடுகிறார்.
எங்கள் நெப்போலியன் ஆண்டாண்டு காலமாக கிறிஸ்துவர்கள் அங்கே நாம் சென்னை வேறுன்ற வாழ் பகுதியிலே வாழ்கிறோம், அதற்கு இதுவரையிலும் அவர்களுக்கு பட்டா இல்லை. ஒரு பெரிய தனியார் கிறிஸ்துவ மிஷினரி தனதாக்கிக் கொள்ள விரும்புகிறான், பொதுமக்களுக்கு அந்த இடத்தை தர மறுக்கிறான் என்று அதற்காக அவர்கள் போராட வருகிறார்கள். ஆக உங்களுக்கான போராட்ட புரிதல் என்பது குரலற்ற மக்களின் குரலாக இருக்க வேண்டும். நீண்ட நாள் அவர்களுக்கான தீர்வு கிடைக்காத பிரச்சனை தீர்க்க வேண்டியதாக இருக்க வேண்டும். நம்முடைய அருமை தம்பி தி க குமார் அவர்கள் இங்கே இருக்கிற டாடா நிறுவனத்தில் ஒரு வடநாட்டு பெண்மணி அங்கே கழிவறைகளிலும் குளியலறைகளிலும் கேமராவை பொருத்தி எங்கள் வீர தமிழிச்சிகளுடைய குளியலறை காட்சிகளை படமெடுத்து அதை வட இந்திய சங்கி கும்பல்கள் மூலமாக வட இந்திய கும்பல்கள் மூலமாக உலக நாடுகளுக்கு புலி புலி என்கிற பெயரை அனுப்பி வைத்து காசு பார்க்கிற அவர்களை இனம் கண்டு அவர்களை அடித்து விரட்ட வேண்டும் என்பதற்காக தேதி கேட்டு காத்திருக்கிறார். ஆக தமிழக வாழ்வுரிமை கட்சியில் என்னை தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு இளைஞனுடைய சிந்தனையும் அது அவனுக்கானதல்ல, அவனுடைய வளர்ச்சிக்கானதல்ல, அவனுடைய வருமானத்திற்கானதல்ல, இந்த நாட்டில் நடக்கின்ற மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்காக என்பதை புரிதலோடு என்னோடு அரசியல் களத்தில் கைகோர்த்திருக்கிறார்கள் என்பதை இந்த நாட்டுடைய அரசாங்கங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் டாடா நிறுவனத்தில் இந்த மண்ணின் மக்களுக்கு வேலை தர மறுக்கிறாய்? தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஓங்கி அதற்காக குரல் வேல்முருகனாகிய நான் கேட்கிறேன். இந்த மாவட்டத்துடைய நிர்வாகம், இந்த மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர், காவல் கண்காணிப்பாளர்கள், அன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் கூட்டி அனைத்து கட்சி கூட்டத்திலே இங்கு நடந்த அந்த அநியாய அக்கிரமங்களை சாட்சிகளோடு படங்களோடு காட்சிப்படுத்தி அவர் கரங்களிலே கொடுத்து கைது செய்து விட்டோம் என்றார். அந்த ஒரு பெண்ணை கைது செஞ்சீங்க, அந்த பெண்ணுடைய காவலன் அந்த படத்தை ஆன்லைன்ல ஏத்தி காசு பார்த்திருக்கானே, அதை யாரெல்லாம் காசு பார்த்தா, யாரெல்லாம் அதுக்கு துணை இருந்தா, அவர்கள் அத்தனை பேரும் சட்டத்தின் முன்னிட்டு தண்டிக்கப்பட்டிருக்கிறார்களா? வந்தவர்களின் வேட்டைக்காடுகளாக என் தமிழ் சமூகம் எவ்வளவு பெரிய பாதிப்புகளை இருந்து கொண்டிருக்கிறது. வேலை வாய்ப்புகளை இழந்தோம், வணிகத்தை இழந்தோம், எங்கள் உரிமைகளை இழந்தோம், எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து மானத்தோடு எங்கள் தமிழச்சிகளை இந்த மண்ணில் உழைத்து சம்பாதிக்கலாம் என்று வேலைக்கு சென்ற இடத்தில் ஒரு முறை கைவரைகளிலே இன்றைக்கு கேமராக்களை பொருத்தி அவருடைய மானத்தையும் மேல் பேசுகின்ற நிதி பிறவிகளாக மாறுகிற இந்த சங்கி கும்பலை கொண்டு வந்து இறக்குமதி செய்கிறார்கள். அதை தடுத்து நிறுத்தி ஸ்டேட் என்ட்ரி லைன் பர்மிட் முறை என்ற ஒன்றை உருவாக்கி அவன் எந்த பணிக்கு இங்கு வருகிறான், திரும்ப அவன் பணிக்கு செல்கிறானா என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று போராடுகிற இயக்கம் நாங்கள். நீ இந்திய நாடு முழுக்க நாங்கள் எங்க வேணுமானாலும் போறோம், எங்க வேணுமானாலும் வாழலாம். ஓட்டுரிமை அந்தந்த மாநிலத்தை சேர்ந்தவனுக்கு அந்தந்த மாநிலத்தில் ஓட்டுரிமை கொடு. கேரளாவில் யார் முதலமைச்சராக வரணும்னு கேரளாவில் இருக்கக்கூடிய மக்கள் அங்க யார் தனக்கு எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், மந்திரி ஆகணும், முதலமைச்சர் ஆகணும்ன்ற கேரளா மக்கள் முடிவு செய்யணும். ஆனா என்ன செய்யறா மோடி கும்பல்? அறுபத்தி அஞ்சு லட்சத்து பீகாருடைய மக்களை தூக்கிட்டான். இந்தியாவுடைய குடியுரிமையை கேள்விக்குறி ஆக்குறான். சிஏ, என்ஆர்சி, என்பிஆர் போன்ற சட்டங்களை கொண்டு வந்தான். எனதருமை இந்திய இஸ்லாமிய மக்கள் வீதிக்கு வந்து போராடினார்கள். வேல்முருகன் நாற்பதுக்கு மேற்பட்ட வழக்குகளை சுமந்து போராட்ட களத்திலே நின்று இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டும் குடியுரிமையின் ஊடாக இங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களையும் அல்லது பாசிச சங் பரிவார கும்பல்களுக்கு எதிராக களமாடுகின்ற இடதுசாரி சக்திகளையும் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கி தனக்கானவர்களை வாக்காளராக மாற்றி தமிழ்நாட்டிலும் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றிக் கொள்வதற்கு கொண்டு வந்த முறைதான் எஸ் ஐ ஆர் என்கிற தேர்தல் சிறப்பு அந்த சீர்திருத்த முறை. வாக்கை சேர்ப்பது, வாக்கை நீக்குவது. சுதந்திர இந்தியாவில் எழுபத்தி ஐந்து ஆண்டு காலத்துல வருவாங்க எங்க ஊருக்கு வாத்தியாருங்க, ஓட்டர் லிஸ்ட்டை கையில எடுத்து வருவாங்க. உயிரோடு இருக்காரா, செத்து போட்டாரா, யார் இருக்கான்னு கேட்பாங்க. செத்தவங்களை நீக்கிட்டு இருக்கிறவங்களை மாமா மச்சான் அத்தை சொன்னா கேட்பாங்க. ஆனா இப்ப உழைச்சி சம்பாதிக்க இஸ்லாமியர்களும் இங்க இருக்கிற தமிழர்களும் துபாய், சிங்கப்பூர், மலேசியா போனான்னா இவங்க வருவாங்களா மூணு மாசத்துல டிசம்பர் நாலு வரைக்கும். அந்த நாலுக்குள்ள அவன் துபாயில இருந்து, சிங்கப்பூர்ல இருந்து, மலேசியால இருந்து, அமெரிக்காவில இருந்து விமான டிக்கெட் போட்டு வந்து இவங்க வாக்குரிமை சரி பார்க்கும்போது நேர் நிக்கணுமா. அதுவும் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அவங்க அம்மாவோ அவங்க அத்தாவோ ஓட்டு போடுறதுக்கு ஆவணம் வச்சிருக்கணுமா. ஏன்னா எம்எல்ஏ நானு, எங்க அப்பா ஓட்டு போட்ட ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஆவணம் என்கிட்ட எப்படிடா இருக்கும்? இப்ப எங்கடா போய் நான் கேட்பேன்? அப்ப நான் இந்த நாட்டின் குடிமகன் இல்லையா? அப்ப நான் ஓட்டு போட உரிமை இல்லையா? இது இந்தியாவில் இருக்கிற எந்த சங்கிகளும் கேட்கல. தமிழர் நிலம், தமிழர் மண், தமிழ்நாடு தான் கேட்டது. இந்த எஸ் ஐ ஆர் எதிர்த்து முப்பத்தி எட்டு அரசு மாவட்டங்களிலும் போராட்டம் நடத்தினோம். சொல்றாங்க அறிவுஜீவி பிஜேபி காரங்க, தமிழ்நாடு அரசாங்கம் முதலமைச்சர் கையில தானே இருக்கு, முதலமைச்சர் தானே மாவட்ட ஆட்சித்தலைவர் போட்டிருக்கிறாருன்னு. ஆனா இது போன்ற சீர்திருத்தங்களிலும் தேர்தல் நடைபெறுகின்ற போதும் இந்தியாவுடைய அட்டானமிக் பாடி என்று சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையம் முதலமைச்சருக்கு கட்டுப்பட்டது அல்ல, தமிழ்நாடு அரசுக்கு கட்டுப்பட்டது அல்ல, இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு கட்டுப்பட்டது. அந்த இந்திய தேர்தல் ஆணையம் இன்றைக்கு யாருக்கு கட்டுப்பட்டது என்று சொன்னால் நரேந்திர மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் கட்டுப்பட்டதாக இருக்கிறது. அதனாலதான் ஒரு நாட்டுடைய முதலமைச்சர் முப்பத்தி எட்டு மாவட்டத்திலும் அந்த எஸ் ஐ ஆர் எதிர்த்து போராட்டம் பண்ண சொல்றாரு. நாங்க போராட்டம் பண்ணி இருக்கிறோம். முப்பத்தி எட்டு மாவட்டத்துக்கு முதலமைச்சர் தான் பொறுப்பு. ஆனா முப்பத்தி எட்டு மாவட்ட ஆட்சித்தலைவரோ இந்த விஷயத்துல கலெக்டர் பேரை கே கலெக்டர் பேச்ச கலெக்டர் வந்து முதலமைச்சர் பேச்சை கேட்கல, இந்திய தேர்தல் ஆணையத்தின் பேச்சை கேட்டுதான் எஸ் ஐ ஆர் உடைய சீர்திருத்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக இதில் இருக்கிற பதினாலு ஆவணங்கள், இந்த ஆவணங்களை தரவில்லை என்றால் நான் இந்த நாட்டின் குடியுரிமை அற்றவனாகி விடுவேன், இந்த நாட்டுடைய ஓட்டுரிமை அற்றவனாக ஆகி விடுவேன் என்று சொல்வது எவ்வளவு மோசமானது. அந்த மோசமான அரசியலை வைத்துதான் இன்றைக்கு பீகாரிலே பாரதிய ஜனதா என்பது மகத்தான வெற்றி பெற்றிருக்கிறாங்க. உண்மையான பீகார் மக்கள் ஓட்டு போட்டா வெற்றி பெற்றாங்க. அது ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். ஓட்டர் லிஸ்ட்ல என்ன தில்லுமுள்ளு, எஸ் ஐ ஆர்ல என்ன தில்லுமுள்ளு, ஏன்டா அறுபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீ நீக்கினா என்று கேட்டா இருபது லட்சம் பேர் செத்து போட்டாங்கன்னா, அவங்க உயிரோடு இல்லைன்னா, அங்க எதிர்கட்சிகள்லாம் பல லட்சக்கணக்கான பேர் திரண்டு பேரணி போராட்டம் நடத்தினா மறுநாள் இருபது லட்சம் பேர் உயிரா வந்துட்டாங்கன்னு சேர்த்துக்கிட்டான். இதுதான் தில்லாலங்கடி அரசியல். இந்த அரசியலை இங்கேயும் செய்து இந்த வட இந்தியர்கள், நீங்க டாடா ஆலையில இருபத்தி ஆயிரம் பேர்ல கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் பேர் வட இந்தியர்காரன் இருக்கான்ல, இவனுக்கு ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு கொடுத்துட்டான் மோடி.
அப்புறம் இந்தியா ஒரே நாடு ஒரே ஓட்டு. இப்ப குடும்ப அட்டை கொடுக்குறான். தமிழ்நாட்டுல ஒரிசா பவன், பீகார் பவன், அஸ்ஸாம் பவன், அந்த மாநிலத்தினுடைய ஐஏஎஸ் அதிகாரிகள் சீஃப் செக்ரட்டரி கேடர்ல கொண்டு வந்து நியமிச்சு அவனுக்கு வீடு வீடா இங்க இருக்கிற இந்திக்காரனுக்கு எல்லாருக்கும் ஓட்டர் ஐடி கார்டு கொடுக்குறான். நான் கேட்கிறேன், நீங்க எந்த இந்திக்காரன் வேணுமாலும் போய் கேளுங்க, யாரா நீ ஓட்டு போடுவேன்னா நான் சிபிஎம்முக்கு போடுவேன், இடதுசாரி கம்யூனிஸ்டுக்கு போடுவேன், இல்லது வலது கம்யூனிஸ்டுக்கு போடுவேன் அப்படின்னு சொல்லுவான்னு பாக்குறீங்களா? இல்ல இல்ல, அவன் நம்ம ஓட்டு மோடிஜிக்கு நாம குத்துது, மோடிஜி ஜெயிக்குது அப்படின்பா. அப்ப இங்க உட்கார்ந்திருக்கிற இஸ்லாமியர்களும் தமிழ் தேசியர்களும் தமிழ் நாட்டில் வாழக்கூடிய இடதுசாரி சக்திகளும் இங்கு பகுத்து ஆய்ந்து பகுத்தறிவோடு புரிதலோடு இந்த மண்ணுக்கான மக்களுக்கான அரசியல் செய்யக்கூடிய நல்லவர்களுக்கு வாக்களிப்பார். ஆக நல்லவர்கள் வெற்றி பெற முடியாது. இவர்கள் தான் பீகாரை போல நாளை வெற்றி பெறுவதற்கான சூட்சமம். ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல் வாக்கு, அதுல முப்பத்தி அஞ்சு லட்சம் பேர் வட இந்தியர்கள் தமிழ்நாட்டில் வாக்குரிமை பெற்றவனாக இருக்கிறான். ஓட்டர் லிஸ்ட் எடுத்து பார்த்தா எல்லாம் குருமே பாண்டே சாண்டே பாண்டே மாண்டேன்னு வருது பேரு, வாயில வரல. அதே மாதிரி இப்ப ஒரு கோடி பேரை சேர்க்க போறேன்றா. எனக்கு கிடைச்ச தகவல், ஒரு தேர்தல் ஆணையத்தில் பணி செய்கின்ற ஒரு மூத்த ஐஏஎஸ் அதிகாரி சொல்லுகிறார், எழுபத்தி அஞ்சு லட்சம் பேரை வட இந்தியர்கள் இங்கு கட்டிட தொழிலாளர்களாக நாத்து நடுகின்ற, அறுப்பு நடுகின்ற, இன்றைக்கு சுகாதார பணிகளை செய்கின்ற, தனியார் தொழிற்சாலைகள் வேலை செய்கின்ற, கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல் போன்ற பகுதிகளிலும் சென்னையிலும் வேலை செய்கின்ற எழுபத்தி அஞ்சு லட்சம் பேரை வாக்காளர்களாக சேர்க்க போறோம் அப்படின்றாங்க. இன்னொரு நண்பர் சொன்னார், அது ஒரு கோடி பேர் இருக்கும் அப்படின்னார். என்னுடைய நண்பர் அனைத்து கட்சி கூட்டத்திலே மதிப்பிற்குரிய அண்ணன் வைகோ சொன்னார், வேல்முருகன் சொல்வது உண்மை, நான் சொல்வதைத்தான் வேல்முருகன் சொல்லுகிறார், வேல்முருகன் சொல்வதைத்தான் நான் சொல்லுகிறேன் என்று நான் சொன்னேன். என் அண்ணன் வைகோ சொல்வது உண்மை. அவர் சொன்னார், ரெண்டாயிரத்தி பதினொன்னுலே முப்பத்தி அஞ்சு லட்சம் பேர் வாக்காளராக சேர்த்திருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இது எத்தனை மடங்கு அதிகரிக்கும், மூன்று மடங்கு அதிகரிக்கும் என்று சொன்னார். கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேல். ஆக ஒரு கோடி பேர் வடமாநிலத்தவர் இந்த நாட்டிலே வாக்களிப்பான் என்று சொன்னால் இங்க பிஜேபி ஆட்சிக்கு வருவதற்கான வாக்காக அதை மாற்றுவதற்காகத்தான் இந்த பணி நடக்கிறது. இங்க இருக்கிற தமிழர் தலைமைகள், அரசியல் கட்சிகள், நான் வன்னியரு, நான் பறையரு, நான் தேவரு, நான் தேவேந்திரரு, நான் நாடாரு, நான் தேவேந்திரரு, நம்ம காலமுள்ள இதுக்கு சண்டை போட்டு கிடக்கிறோம். எங்க ஊர் கடலூர் மத்திய சிறையை தேர்வு பண்ண கண்ணபிரான் போன்றவர்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க. பாளையங்கோட்டையில பார்த்தா தேவமார் உட்கார்ந்துருக்கிறான், திருச்சியில பார்த்தா முத்தரையர் உட்கார்ந்துருக்கிறான், இந்த பக்கம் புழல்ல பார்த்தா பறையர் ஜெயில இருக்கிறான். ஒரு அவாள் கூட ஜெயில இல்லைங்க. நம்ம நண்பர் எஸ் ஆர் பாண்டியன் போன்றவர்கள் சிந்தித்தவருடைய விளைவுதான் அரசியல் கட்சி. எம்மா நாளைக்கு நாங்கள் சமூகம் சார்ந்த இயக்கங்களை நடத்தி மற்றவர்களுக்கு ஓட்டு போடுகின்ற சாதியாக இருப்போம். எனக்கு பின்னால் வருகின்ற என்னுடைய தமிழ்ச்சாதியை அரசியல் நெறிப்படுத்தி பண்படுத்தி அரசியல் புரிதலை உருவாக்கி தமிழ்நாட்டில் ஒரு மாற்று அரசியலை உருவாக்க வேண்டும் என்று எண்ணற்ற இளைய தலைமுறை புதிய இயக்கங்களை, நம்முடைய சகிலா பானு போன்றவர்களும் புதிய இயக்கங்களை தொடங்கியிருக்கிறார். எஸ் ஆர் பாண்டியன் போன்றவர்களும் புதிய கட்சிகளை தொடங்கியிருக்கிறார்கள். இன்னும் எண்ணற்ற புதிய கட்சிகள் இளைய தலைமுறையினால். இங்க மோடி வித்த பலிக்காது.
அண்ணன் கிருஷ்ணசாமியை மோடி கூட்டு பக்கத்துல உட்கார வைக்கலாம், எஸ் ஆர் பாண்டியனை உட்கார வைக்க முடியாது. வேலூர் இப்ராஹிமியை கூட்டு பக்கத்துல உட்கார வைக்கலாம் மோடி, எங்க ஷகினாவை உட்கார வைக்க முடியாது. இதுதான் அரசியல் புரிதல். ஒரு இஸ்லாமியத்தை காட்டி கொடுப்பதற்கு ஒரு அடிமை டயர் நக்கின்னு சொல்லுவாங்கல்ல நம்ம ஊர்ல ஃபேமஸ், அதே மாதிரி ஷூ நக்கி வேணும்னா போகலாம். ஆனா இன்றைய இஸ்லாமிய இறவர்கள் என்னுடைய மன்சூரனுடைய ஷூ அவன் வேணுமோ நக்கிறதுக்கு வரலாம். இங்க உட்கார்ந்து இருக்கிற என்னுடைய உறவுகளின் காலை நக்கி பிழைப்பதற்கு நீங்கள் வரலாம். நாளைய என் இளைய தலைமுறை, இங்கே உட்கார்ந்திருக்கிற என்னுடைய தளபதிகளாக வீற்றிருக்கிற எண்ணற்ற என் கட்சியினுடைய நிர்வாகிகள், இங்கே மாற்று கட்சியிலிருந்து அணி அணியாக வந்து சேர்ந்த என் தம்பி நம்முடைய கரு பிரபாகரன் அவர்கள் தொடங்கி வைத்தார். அதற்கு பிறகு நம்முடைய ஐயப்பன், நம்முடைய எண்ணற்ற தோழர்கள் அணி அணியாக இணைந்து கொண்டே இருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு அரசியல் இயக்கங்களில் இருந்து இணைந்து வண்ணமே இருக்கிறார். என்னால் தேதி தர முடியவில்லை. நாளை பதினெட்டாம் தேதி நிகழ்ச்சி சேலத்தில் நிகழ்ச்சி, பத்தொன்பதாம் தேதி நாமக்கல் நிகழ்ச்சி, இருபதாம் தேதி கோயம்புத்தூர் நிகழ்ச்சி. தொடர்ந்து என்னால் தேதி கொடுக்க முடியவில்லை. எல்லா இடங்களிலும் ஆயிரக்கணக்கான உறவுகள் இணைய வந்து கொண்டிருக்கிறார்களே, எதற்காக? நாங்கள் அரசியல் அறிவை, அரசியல் புரிதலை என் இளைய தலைமுறை பெற தொடங்கி இருக்கிறது. ஒரு சரியான புரிதலுக்கு என் தமிழ் சமூகம் வர தொடங்கி இருக்கிறது. இனி உங்களுடைய பாச்சாக்கள் எல்லாம் எங்கள் பாச்சாக்களிடம் பலிக்காது மாப்பிள, பலிக்காது. அதனால நான் சொல்லுகிறேன், தமிழ்நாடு முழுவதும் தமிழ் சமூகம் விழிப்புணர்வு பெற்ற சமூகமாக, வீறு கொண்ட சமூகமாக, சாதி எல்லைகளை கடந்து மத மாச்சரியங்களை தூக்கி வைத்துவிட்டு நாங்கள் இந்த நாட்டின் பூர்வீக குடிகள், இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த மண்ணை ஆட்சி பரிபாலம் செய்த மன்னர்களின் வம்சத்தினர் நாங்கள். இந்த நாட்டின் ஆட்சி உரிமை எங்களுக்கு சொந்தம். நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை செலுத்துவதற்கு எல்லா உரிமைகளும் பெற்றவர்கள். எவனுக்கோலாம் இங்க பேரு, எவனுக்கோலாம் சிலை, எவனுக்கெல்லாம் மணிமண்டபம், எவன் பேர்ல அரசு கட்டிடங்கள், எவ்வளவு நாளைக்கு நாங்க பொறுப்போம்? இது எல்லாம் நாங்கள் கணக்கு எடுக்கிறோம். இதையெல்லாம் நாங்கள் கணக்கு எடுக்கிறோம். கணக்கை எடுத்து ஒரு நாள் கணக்கு முடிப்போம். அதற்கான படைதான் பழனி பாபாவின் படை, திப்பு சுல்தானின் படை, தமிழரசனின் படை, மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரின் படை.